அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பெயர் ஆர்வத்தோடு நாமெல்லாம் இந்த நிகழ்ச்சியில பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இஸ்லாமிய சமுதாயத்தில் வரதட்சணை என்ற ஒரு கொடுமை முஸ்லிம்களோடு இன்றைக்கு கலந்து போயிருக்கிற, முஸ்லிம்கள் இந்த வரதட்சணையோடு ஒன்றி போயிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். 25 ஆண்டுகளாக இந்த வரதட்சணைக்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்தாலும் கூட அதிராம்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னமும் இந்த வரதட்சணை குறையாமல் வரதட்சணை தலைவிரித்து ஆடுகின்ற ஒரு காட்சி பார்க்கிறோம். வேற வேற ஊர்களில் எல்லாம் வெறும் பணமாக நகையாக வரதட்சணை பெற்றாலும் இங்கு பணம் நகை வாங்காவிட்டால் கூட எவ்வளவு பணம் வாங்க வேண்டுமோ, எவ்வளவு நகைகளை வாங்க வேண்டுமோ அந்த அளவுக்கு மதிப்புடைய வீடை வாங்கக்கூடிய காட்சி பார்க்கிறோம். ஏகத்துவாதிகள் வரதட்சணை வாங்க மாட்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு மாமியார் வீட்டில் அந்த வீடை வரதட்சணையாக பெறக்கூடிய ஒரு அவலத்தை பார்க்கிறோம். இந்த வரதட்சணையை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் இதனால ஏராளமான கேடுகள் ஏற்பட்டிருப்பதை எந்த ஒரு மனிதனையும் உள்ள ஒரு மனிதனும் மறுக்கல முடியாது. திருக்குர்ஆன் அடிப்படையில் நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பொன்மொழிகள் அடிப்படையில் வரதட்சணைக்கு இடமே கிடையாது என்றாலும் கூட வரதட்சணையினால் இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிற கேடுகளை வைத்து நாம் பார்க்கும் பொழுது வரதட்சணையை இந்த சமுதாயத்தில் வேரோட பிடுங்கி எறிய வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது? எல்லாருடைய அந்த அனுமதியோட உத்தரவாதத்தோட வரதட்சணை அரங்கேறுகிறது. இந்த வரதட்சணை பணம் வந்து மார்க்க அறிஞர்கள் முன்னால, ஜமாத்து நிர்வாகிகள் முன்னால, ஊருடைய முக்கியமான பிரமுகர்கள் முன்னால வரதட்சணை பணம் கொடுக்கப்படுகிறது. அந்த வரதட்சணை பணம் கொடுக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் கூட மார்க்க அறிஞர்கள் உட்கார்ந்து கொண்டு அது சாத்தியா என்று அதற்கு அனுமதி வழங்குகிறார்களே தவிர இந்த வரதட்சணையினால் ஏற்பட்டிருக்கிற கேடுகளை இந்த சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்களா? அப்ப வரதட்சணையை வந்து ஒழிப்பதாக இருந்தால் எல்லா மட்டத்திலையும் வரதட்சணைக்கு எதிராக பிரச்சாரம் நடைபெற வேண்டும்.
ஜமாத்தார்கள் வரதட்சணைக்கு எதிராக களமிறங்கி தீர்மானம் கொண்டு வர வேண்டும். மார்க்க அறிஞர்கள் வரதட்சணைக்கு எதிராக பேச வேண்டும். ஆனால் வரதட்சணை என்ற தீமையை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு தவறு என்று கூட அதை நினைக்காமல் ஒரு கௌரவமாக பெறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். யார் வரதட்சணை வாங்கவில்லையோ அவன் ஏமாளியாகவும் சமுதாயத்தில் விவரம் இல்லாத ஆள்களாகவும், எவன் வரதட்சணை வாங்குறானோ அவர்கள் கௌரவம் உள்ளவர்களாகவும், அவர்கள் தான் உண்மையில கௌரவமானவர்களை போன்றும் இன்றைக்கு சமுதாயத்தில் வரதட்சணை தாண்டவமாடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ரூசோ என்ற ஒரு அறிஞர் சொல்றான், வரதட்சணையினால சமுதாயத்தில் திருமணம்ங்கிறத ஒரு கஷ்டமாகிவிட்டது. சாதாரண ஒரு பணக்காரனாக இருந்தால் பணக்காரர்கள் செல்வந்தர்கள் என்பவர்கள் ஒரு 2-3% தான் மொத்தமே இருக்கிறார்கள். மீதி எல்லாமே வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் தான் மனித சமுதாயத்தில் நிறைய இருக்கிறார்கள். அப்ப பெரும்பான்மையானவர்கள் இந்த வரதட்சணை கொடுத்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைமை ஏற்படுமையானால் வரதட்சணை எல்லாராலையும் கொடுக்க முடியுமா? ஒருத்தனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் ஒரு வீடை கொடுக்கலாம். 4 பொம்பளை பிள்ளை இருந்தா, 5 பொம்பளை பிள்ளை இருந்தா அவன் எத்தனை வீடை வாங்கி எத்தனை பேருக்கு கொடுக்கிறது? அப்ப இந்த வரதட்சணை கொடுக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால், திருமணம் செய்து கொடுப்பது கஷ்டம் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டால் அங்கு அடுத்து ஏற்படக்கூடிய விளைவு என்னவென்று கேட்டால் விபச்சாரம் தலை தூக்கும் என்று அந்த அறிஞன் சொல்றான். ரூசோ என்ற அறிஞன் சொல்றான், எந்த சமுதாயத்தில் திருமணம் கஷ்டமாகி விடுகிறதோ அந்த சமுதாயத்தில் அடுத்து விபச்சாரம் தலை தூக்கும் அப்படின்னு சொன்னானே. இன்றைக்கு அதை நம்ம கண்கூட பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேப்பர்ல செய்தித்தாள்களை நம்ம புரட்டி பார்த்தோமேயானால் அன்றாட ஒரு செய்தியை பார்க்கலாம். 18 வயது இளம்பெண்ணை காணவில்லை, இப்படி ஒரு செய்தி வரும். 18 வயது இளம்பெண் எப்படி காண போகும்? அது 5 வயசு பிள்ளைய காண போறதுக்கு, 10 வயசு பிள்ளைய காண போறதுக்கு, அது காண போகல. அது தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை பார்க்குது. வரதட்சணை இந்த சமுதாயத்தில் எப்படி தாண்டவமா இருக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளை பார்க்குது. தன்னுடைய தகப்பனாருக்கு வயசாயிருச்சு, அக்காவையே அவருக்கு கற்றுக் கொடுக்க முடியல, அப்ப நமக்கெல்லாம் எங்க கல்யாணம் நடக்கும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணு அவள் தன்னுடைய வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறாள். காதல்ங்கிற பெயர்ல அவள் வந்து யாரையாவது நம்பி ஓடி போகக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இது முஸ்லிம் சமுதாயத்திலே நடக்கிறது. இந்த காதல்ங்கிற பேர்ல வரதட்சணையினால இப்படி சில பேர் ஓடி போறாங்களே, ஓடி போன உடனே இந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் குதிக்கிறார்கள். இப்படி நடக்கலாமா? இப்படி நம்ம சமுதாயத்தினுடைய ஜமாத்துடைய கௌரவம் என்ன ஆகுறது, மரியாதை என்ன ஆகுறது என்று நம்ம கொதிக்கிறோமே. இந்த ஓடி போறதுக்கு வரதட்சணை காரணம் இல்லையா? அப்ப இந்த வரதட்சணையினால பல பெண்கள் ஏமாற்றப்படக்கூடிய காட்சியும் பார்க்கிறோம். வரதட்சணையினால முஸ்லிம் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிற முதல் சீர்கேடு என்னன்னு கேட்டா, காதல்ங்கிற பெயர்ல ஆண்களும் பெண்களும் ஏமாறுகிறார்கள். காதல் பண்ணாலும் நமக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும், யாரு கூடயாவது நம்ம பேசணும், யாரு கூடயாவது தொடர்பு வைக்கணும், வரதட்சணை இல்லாமல் அப்பதான் திருமணம் நடக்கும் என்ற அளவுக்கு முஸ்லிம் சமுதாயம் சீர்கெட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப வரதட்சணையினால பல பெண்கள் ஓடி போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். இன்னும் சில பேர் இன்னும் சில பகுதிகளில் பார்க்கிறோம். உசிலம்பட்டி, தேனி, அந்த ஆண்டிப்பட்டி, இந்த மாதிரியான ஊர்களில் எல்லாம் சிசு கொலை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான சிசுக்கள் ஒவ்வொரு நாளும் பெண் சிசுக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். எதனால இந்த கொலை நடக்குது? வரதட்சணை கொடுக்க வழி இல்லை. பேட்டி எடுக்கிறார்கள் சன் டிவியில, பிபிசியில, இந்த டிவிகளில் தொலைக்காட்சிகள்ல இருந்து பேட்டி எடுக்கும் பொழுது வரதட்சணை கொடுக்க வழி இல்லாதனாலதான் நாங்கள் எங்களுடைய பெண் பிள்ளைகளை கொலை செய்கிறோம் என்று பெற்ற அந்த தாய் தகப்பன் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப வரதட்சணையினால ஏராளமான சிசு கொலை நடக்கிறது. முஸ்லிம் சமுதாயத்திலும் கூட என்ன செய்யறாங்க, ஒரு ரெண்டு பிள்ளை பெற்கிறார்கள். ஒரு ரெண்டு பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது ஒன்னு ஆம்பளை பிள்ளை ஒன்னு பொம்பளை பிள்ளையா இருந்தா அடுத்து ஏதாவது ஒரு பிள்ளை பெற்றெடுக்கிறார்கள். ரெண்டுமே பொம்பளை பிள்ளையா இருந்தா இதோட குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடனே, அடுத்து இன்னொரு பொம்பளை பிள்ளை உண்டாயிரு, அப்ப கட்டி கொடுக்க முடியாது என்று குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளக்கூடிய காட்சியை கூட இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். வரதட்சணையினால் 30 வயசு 35 வயசு வரைக்கும் திருமணமாகாமல் எத்தனை கன்னி பெண்கள் இருக்கிறார்கள். வரதட்சணையினாலே அவர்கள் மனநோய்க்கு ஆளாகிறார்கள். அப்ப வரதட்சணையினாலே ஏற்பட்டிருக்கிற கேடுகளை நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் முஸ்லிம் அல்லாத மக்களிடத்தில் சொல்லும் பொழுது அந்த மக்கள் இஸ்லாத்தை விரும்புகிறார்கள். ஒரு கடவுள் கொள்கை ரொம்ப அற்புதமா இருக்குது, அறிவுபூர்வமான மார்க்கமா இருக்குது என்றெல்லாம் விளங்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத மக்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு ஆசைப்படுகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தடையா இருக்குது. நம்ம இஸ்லாத்திற்கு வந்தோமையானால் இந்த சமுதாயத்தில் வரதட்சணை இருக்குது, நம்ம பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்க முடியாது என்று இப்படியே கேள்வியை கேட்கிறார்கள். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற பெயரில் நம்ம நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அந்த நிகழ்ச்சியில் இந்த கேள்வி கண்டிப்பா வரும். நீங்க வரதட்சணை வாங்குறீங்களே, வரதட்சணை இல்லைன்னா நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கிறோம், எங்க பொம்பளை பிள்ளைகளை நாங்க 10,000 ரூபாய் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், உங்க சமுதாயத்தில் லட்சம் கொடுக்கணுமே, அதுக்கு நாங்க எங்க போவோம்? அன்றாட காட்சிகளாக இருக்கிற நாங்கள் வரதட்சணை இவ்வளவு கொடுக்க முடியுமா என்று இஸ்லாத்திற்கு வெளியே இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு எது தடையா இருக்குன்னு கேட்டால் நம்மகிட்ட இருக்கிற இந்த வரதட்சணை. அப்ப இந்த வரதட்சணையினால ஏராளமான கேடுகள் சமுதாயத்தில் ஏற்படுது. இன்னும் சொல்ல போனால் சில ஜமாத்தார்கள் என்ன செய்யறாங்கன்னா, வரதட்சணை கொடுக்க முடியாதவர்கள் அவங்க போய் ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கட்டும், எப்படியாவது பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுக்கட்டும் என்று ஜமாத்துல லெட்டர் பேடுல எழுதி தருகிறார்கள். ஜமாத்தார்கள் நினைத்தால் இந்த வரதட்சணையை ஒழிக்க முடியுமா முடியாதா? இன்றைக்கு ஜமாத்தார்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலுடைய ஜமாத்தார்களும் என்ன செய்கிறார்கள்?
அவங்க வந்து இன்றைக்கு பார்க்கிறோம், சில ஜமாத்தார்கள் விழா எடுக்கிறார்கள், இறந்து போனவர்கள் பேர்ல விழா எடுக்கிறார்கள். இந்த விழா எதுக்காக வேண்டி கந்தூரி விழா நடத்துகிறாங்களே, இது எதுக்காக வேண்டி? யாராவது விழா நடத்தணும்னு கட்டாயப்படுத்துனாங்களா? என்ன இறந்து போனவர் பேர்ல விழா நடக்கிறதுனால யாருக்காவது பிரயோஜனம் இருக்குதா? விழாங்கிற பேர்ல என்ன நடக்கிறது என்றால், அந்த மகானுடைய தர்காவுக்கு முன்னாலேயே கூத்து கும்மாளம் நடக்குது. பார்க்கிறோமா இல்லையா? லட்சக்கணக்கான ரூபாய்களை இந்த மாதிரி டான்ஸ், கூத்து, கும்மாளம் இதற்காக வேண்டி செலவழிக்க வேண்டுமா? அப்ப இது மாதிரியான திருவிழாக்களை லட்சக்கணக்கான அந்த ரூபாய்களை செலவழிக்கிறது மிச்சப்படுத்தினால், ஜமாத்தார்கள் தங்களுடைய அந்த சொத்துக்களை ஏழை மக்களுக்கு செலவிட்டார்களே ஆனால், வரதட்சணை நான் வாங்க மாட்டேன், ஆனால் நான் வந்து எனக்கு வியாபாரம் பண்றதுக்கு ஏதாவது வேணும் என்று ஒரு நிர்பந்தமான நிலைமைக்கு உள்ளவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவித்தொகையாக ஜமாத்தார்கள் அந்த திருவிழாவில் லட்சக்கணக்கில் செலவழிக்கிறாங்களே அதை வழங்குவார்களே ஆனால் வரதட்சணை சமுதாயத்தில் ஒழியும். ஆனால் நம்முடைய பொருளாதாரம் முழுக்க முழுக்க எப்படி வீணா போகுது? இந்த மாதிரி திருவிழா கொண்டாடுறது, இன்னும் பல்வேறு வகைகளில் இந்த ஜமாத்தார்கள் பொறுப்பற்று இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப வரதட்சணைக்கு எதிராக எல்லா ஜமாத்தார்களும் ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும். வரதட்சணையை மாதிரி இந்த சமுதாயத்துல வேற வேற தீமைகள் நிறைய கேடுகளை ஏற்படுத்தல. அப்படிப்பட்ட கேடுகளை ஏற்படுத்திருக்கக்கூடிய இந்த வரதட்சணைக்கு எதிராக ஜமாத்தார்களும் மார்க்க அறிஞர்களும் களமிறங்கி பிரச்சாரம் செய்ய வேண்டும். இந்த வரதட்சணையை இஸ்லாமிய சமுதாயத்தில் அல்லாஹ் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.